கிளிநொச்சி தர்மபுரம் கல்லாறு பகுதியில் சாதாரண உடையில் துப்பாக்கியுடன் இருந்த கடற்படையினர் மூன்று தமிழ் கடற்தொழிலாளர்களை தாக்கியுள்ளனர். மீன்பிடிக்க கடலோர பகுதிக்கு சென்றிருந்த கடற்தொழிலாளர்களில் ஒருவர் மீது சாதாரண உடையில் அணிந்திருந்த கடற்படை வீரர்கள் கசிப்பு கடத்தியதாக குற்றம் சாட்டினர். இந்த கடற்தொழிலாளர்கள் குற்றச்சாட்டை மறுத்ததுடன் தண்ணீர் மட்டுமே வைத்திருந்ததாக கூறிய போதிலும் கடற்படையினர் அவரை துப்பாக்கி முனைகளால் கொடூரமாக தாக்கியுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அறிந்த கடற்தொழிலாளர் சங்க தலைவர் ராபின் சம்பவ இடத்துக்கு சென்றதுடன் முறையான சட்ட நடவடிக்கையை பின்பற்றுமாறு கோரிய போது அவர் மீதும் கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தை ராபின் காணொலியாக பதிவு செய்ய முயன்றபோது தகாத வார்த்தைகளால் தூற்றி கடற்படையினர் மேலும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் மூன்று கடற்தொழிலாளர்களும் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தர்மபுரம் காவல் நிலையத்தில் உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்வதற்கு சென்ற போதிலும் கடற்படைக்கு எதிராக முறைப்பாட்டை ஏற்க மறுத்துள்ளனர். இதனையடுத்து கடற்தொழிலாளர் சங்க தலைவரான ஆண்டன் ட்ரோபின் இதுகுறித்து மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார்.